Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை கொடுக்கறதுக்கான அந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 21/6/2024 அன்று பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு அலுவலர்களுக்கும் உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காங்க. அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோயில் தேர் திருவிழா 21/6/2024 அன்று நடைபெற உள்ளதை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் அனைத்து பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை. திருநெல்வேலி மாவட்டம் வட்டம் திருநெல்வேலி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோயில் தேர் திருவிழா ஆவணி வந்து பார்த்திங்கன்னா 21/6/2024 வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறவுள்ளதை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் அனைத்து பள்ளி கல்லூரிகள் மற்றும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிடப்பட்ட நாளில் அரசு பொதுத் தேர்வுகள் ஏதாவது இருப்பின் பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள், பொதுத் தேர்வு நடைபெறும் பள்ளிகள் மற்றும் பொதுத் தேர்வு தொடர்பான பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு இந்த விடுமுறையானது பொருந்தாது எனவும், மேற்படி 21/6/2024 உள்ளூர் விடுமுறை நாளன்று நடத்தப்படும் அரசு பொதுத் தேர்வுகள் அனைத்தும் எவ்வித மாறுதலுமின்றி நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி உள்ளூர் விடுமுறையானது செலவின முறிவு சட்டம் 131இன் கீழ் அறிவிக்கப்படவில்லை என்பதால் வங்கிகளுக்கு இவ்விடுமுறை பொருந்தாது. மேலும் மாவட்ட கருவூலம், அனைத்து சார்நிலை கருவூலம் குறைந்தபட்ச பணியாளர்களை கொண்டு அரசு காப்பு தொடர்பாக அரசு அவசர பணிகளை கவனிப்பதற்கு செயல்படும் எதுவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலே குறிப்பிடப்பட்டுள்ள உள்ளூர் விடுமுறையினை ஈடு செய்யும் வகையில் 29/6/2024 அன்று வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் காப்பா கார்த்திகேயன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. மக்கள் செய்தி தொடர்பு துறை திருநெல்வேலி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் 21/6/2024 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.